ஜனாதிபதி மற்றும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர்களுக்கு இடையேயான சந்திப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திற்கான பரிந்துரைகள் மற்றும் முன்மொழிவுகளை பெற்றுக் கொள்வது தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர்கள் மற்றும் நிதி அமைச்சின் அதிகாரிகளுக்கு இடையேயான கலந்துரையாடல் இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தை தயாரிக்கும் போது மாவட்ட மட்டத்தில் மக்களின் அடிப்படை மற்றும் அவசர தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டியதன் அவசியத்தை இதன்போது ஜனாதிபதி வலியுறுத்தியிருந்தார். மாவட்ட அளவில் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் இங்கு விரிவாக கலந்துரையாடப்பட்டதுடன் உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி மற்றும் மக்களின் ஏனைய அவசர அபிவிருத்தி தேவைகள் தொடர்பில் இனங்கண்டு அத்திட்டங்களை எதிர்காலத்தில் நடைமுறைப்படுத்துவது தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர்கள் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமாநாயக்க, நிதி அமைச்சின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்தன, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரசல் அபோன்சு, அரச நிதி திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் இ ஏ ரத்னசீல, தேசிய வரவு செலவு திட்டத்தை திணைக்களத்தின் உதவி பணிப்பாளரிடம் நாயகம் எம் அனோமானந்தனி மற்றும் நிதி அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகள் பலரும் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டனர்.